இந்த வரையில் போல இணைந்திருக்கின்ற காட்சியினை காணக்கூடியதாக இருக்கின்றது. பல சகோதரர்களுக்கு இந்த பிரதேசத்திலிருந்து வீடமைப்பு திட்டத்தினை தற்போது அஞ்சல் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற காட்சியினை தற்போது நாம் கண்டு கொண்டிருக்கின்றது. වගේම මෙම තරග මාලාව මම හිතන්නේ අද
கிழிந்து போச்சு வேடம் போட்டு வந்தவர்.
பல வேலை பளுகளுக்கு மத்தியில் எம்மோடு இணைந்திருக்கக்கூடிய எங்களுடைய அன்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏனைய பார்வையாளர்கள், விளையாட்டு வீரர்கள் அனைவரும் ஒதுங்கி நின்று இந்த இறுதிப் போட்டியினை நிறைவு செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் குறுகிய நேரமே எஞ்சியிருக்கின்றது. எனவே இந்த
ස්ථානයට සඳහන් සිටින සියලුම இந்த வேளையில் போட்டியின் பக்கம் உங்களை அழைத்து செல்கின்றது இந்த வேளையில்.
அன்பு சகோதரர்களே, இளைஞர்களே, இது ஒரு முக்கியமான காலம். சஜித் பிரேமதாச அவர்களுக்கு நமது ஆதரவை சொல்லிய பிறகு முதல் முதலாக ஒரு கூட்டத்திலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு என்று கிடைத்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த காலம் வரப்போகின்ற தேர்தல் நாம் யாரும் ஏமாந்து விடாமல் புத்தி சாதுரியமாக எமது வாக்குகளை பயன்படுத்துகின்ற ஒரு காலம். இந்த காலத்திலே நாங்கள் மிக நிதானமாக சிந்திக்க வேண்டிய காலம். இன்று நாலு வேட்பாளர்கள் மத்தியிலே போட்டி நிகழ்கிறது. அந்த நாலு வேட்பாளர்களிலே மூவரை நாங்கள் நிராகரித்து விட்டு ஒருவரை மாத்திரம் ஏன் ஆதரிக்கிறோம் என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே இனவாதம் இருக்கக்கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். இந்த நாட்டிலே இன்னொரு முறை மையத்துக்களை எரிக்கின்ற அல்லது அவ்வாறான ஒரு கேடுகட்ட ஜனாதிபதி இந்த நாட்டிலே வந்துவிடக் கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அவ்வாறு அன்று மையத்துக்களை எரிக்கின்ற பொழுது கைகட்டி பார்த்துக் கொண்டிருந்தவர்கள், அமைச்சரவையிலே இருந்தவர்கள், அதற்கு பக்கபலமாக இருந்தவர்கள், நூத்தி நாற்பத்தி நாலு உறுப்பினர்களோடு பாராளுமன்றத்தை வென்ற கோட்டாபே ஜனாதிபதி அவர்களுக்கு இருபதாவது திருத்தத்தை வெல்ல செய்வதற்காக ஆறு உறுப்பினர்கள் எமது சமுதாயத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் போய் கை உயர்த்தி அவருடைய கையை பலப்படுத்தி, இன்னும் நீங்கள் எரித்தாலும் பரவாயில்லை, அடித்தாலும் பரவாயில்லை, சிறையிலே எங்களுடைய சமூகத்தை அடைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் உங்களோடு தான் என்று கைகோர்த்த கூட்டம் என்று இந்த எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். அதே போலதான் இந்த நாட்டிலே ஒரு காலத்திலே ஆயுத கலாச்சாரத்தை தூபமிட்டவர்கள் இன்று ஜனநாயகத்தை பேசுகின்றவர்கள். அவர்களிடத்திலே எந்த ஒரு அதாவது அவர்கள் எந்த ஒரு மார்க்கத்தையும் ஏற்றுக்கொண்டவர்கள் அல்ல. அவர்கள் அதாவது நாஸ்திகர்கள், நாஸ்திக கொள்கையை கொண்டவர்கள். அவ்வாறானவர்களோடு நாம் இணைந்து இந்த நாட்டுடைய ஆட்சி பொறுப்பை கொடுக்க முடியுமா என்று நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போலதான் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவரை பொறுத்தவரையிலே எங்களிடத்திலே நல்லெண்ணம் தான் இருக்கிறது. ஆனால் அவரோடு சேர்ந்திருக்கின்ற கூட்டம் யார் இந்த நாட்டிலே ஒரு மோசமான கொடூரமான ஆட்சியை செய்த அநியாயமாக எங்களுடைய உலமாக்களை அடைத்தாரோ, என்னை போன்ற அரசியல்வாதிகளை அடைத்தாரோ, எங்களுடைய கிசா சுஷ்முலா போன்ற கல்விமான்களை சிறையிலே கொண்டு போய் காரணம் இல்லாமல் அடைத்தாரோ, அதே போல எங்களுடைய தாய்மார்களும் பிள்ளைகளும் கதற கதற தந்தையுடைய மையத்தையும் தாயுடைய மையத்தையும் பிள்ளைகளுடைய மையத்தையும் இருபது நாள் குழந்தையுடைய மையத்தையும் பறக்க துடிக்க எரித்த எரிப்பதற்கு உத்தரவிட்ட அந்த ஜனாதிபதியோடு கை கோர்த்துக் கொண்டிருந்தவர்கள் இன்று அவரோடு யாரோடு இருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இதனால் தான் நாங்கள் அவரை ஆதரிக்க முடியாத ஒரு நிலை. எனவே அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அபிவிருத்திகள் நடைபெறுகிறது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், அல்லது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கின்றது என்று சொல்லுகிறார்கள். அதற்காக ஏமாந்து விடாதீர்கள்.